அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வட்டத்திலும் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்திற்கான பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் நடத்தப்பட உள்ளது. இந்த முகாம்களில் கலந்து கொண்டு பொதுமக்கள் குடும்ப அட்டை தொடர்பான சேவைகளை பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கான குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இதற்கு பொதுமக்கள் எவ்வாறு கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் பிப்ரவரி மாதத்திற்கான பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் நடத்தப்பட உள்ளது. இதில் பொதுமக்கள் கலந்து கொண்டு குடும்ப அட்டை தொடர்பான தங்கள் குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இதற்கு பொதுமக்கள் கலந்து கொள்வது குறித்து உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பை நம்ம பார்க்கலாம். சென்னையில் உள்ள பத்தொன்பது மண்டலங்களில் வருகின்ற பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் நடத்தப்பட உள்ளது. பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடிமக்கள் எளிதில் பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் மக்கள் குறைதீர் முகாம் பிரதி மாதமும் நடத்தப்படும் என அரசு அறிவித்துள்ளது. அதன்படி பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாதத்திற்கான மாதாந்திர பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் பத்தொன்பது மண்டல உதவி ஆணையாளர் அலுவலகங்களில் பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று முற்பகல் பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை நடைபெற உள்ளது. இந்த குறைதீர் முகாம்களில் பொதுமக்கள் கலந்து கொண்டு குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு அல்லது மாற்றம் செய்தல் உள்ளிட்ட பொது விநியோக திட்டம் தொடர்பான சேவைகள் மேற்கொள்ளப்படும். மேலும் நியாய விலை கடைகளில் பொருள் பெற நேரில் வருகை தர இயலாத மூத்த குடிமக்கள் உள்ளிட்டோருக்கு அங்கீகார சான்று வழங்கப்படும். பொது விநியோக கடைகளில் செயல்பாடுகள், தனியார் சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்லது சேவைகளில் குறைபாடுகள் குறித்த புகார்கள் ஏதேனும் இருப்பின் அவற்றை பொதுமக்கள் இம்முகாம்களில் தெரிவித்தால் குறைகளை விரைந்து தீர்வு செய்ய உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். சென்னையில் உள்ள பத்தொன்பது மண்டல அலுவலக பகுதிகளில் உள்ள குடும்ப அட்டைதாரர்கள் இச்சேவையினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சென்னையில் உள்ள பத்தொன்பது மண்டல உதவி ஆணையாளர் அலுவலகங்களில் நடைபெற உள்ள பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம்களில் பொதுமக்கள் கலந்து கொண்டு குடும்ப அட்டை தொடர்பான உங்களுக்கு ஏதேனும் குறைகள் இருந்தால் அவைகளை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்த்தல் அல்லது பெயர் நீக்குதல், முகவரி மாற்றம் செய்தல், கைபேசி எண் பதிவு அல்லது கைபேசி எண் மாற்றம் செய்தல் போன்ற பொது விநியோக திட்டம் தொடர்பான சேவைகளை எளிதாக பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே பொதுமக்கள் இந்த முகாம்களில் கலந்து கொண்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அது மட்டுமல்ல, உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பொது விநியோக திட்டம் தொடர்பான சேவைகளை பொதுமக்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது குடும்ப அட்டை தொடர்பான சேவைகளை இந்த இணையதளத்திலிருந்து நீங்கள் உங்கள் வீட்டிலிருந்தோ அல்லது ஏதாவது ஒரு இ-சேவை மையங்களுக்கு நேரடியாக சென்றோ உங்களுக்கான சேவைகளை பெற்றுக்கொள்ளலாம். வீட்டிலிருந்து இணையதளம் வழியாக குடும்ப அட்டை தொடர்பான சேவைகளை பெற்றுக்கொள்வதற்காக இந்த வெப்சைட் ஓபன் பண்ணிக்கோங்க. W W W dot T N P D S dot G O V dot I N. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளம். பொது விநியோக திட்டம் தொடர்பான சேவைகளை இந்த இணையதளத்திலிருந்து பொதுமக்கள் பெற்றுக்கொள்ளலாம். இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது மின்னணு அட்டை சேவைகள். புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிக்க, மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நிலையை அறிந்து கொள்ள, மறுபரிசீலனை விண்ணப்பம், நகல் மின்னணு குடும்ப அட்டை, நகல் மின்னணு குடும்ப அட்டைக்கு விண்ணப்பிக்க, நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பத்தின் நிலையை தெரிந்து கொள்ள, மின்னணு அட்டை தொடர்பான சேவைகள், உறுப்பினரை சேர்க்க, முகவரி மாற்றம் செய்ய, குடும்பத் தலைவர் மாற்றம் செய்ய, உறுப்பினர் பெயர் நீக்க, அட்டை தொடர்பான சேவை நிலையை அறிய, பிரதிநிதி நபரை சேர்க்க, இந்த மாதிரி அனைத்து விதமான சேவைகளையும் இந்த இணையதளத்திலே நீங்கள் உங்களது குடும்ப அட்டையுடன் இணைக்கப்பட்டுள்ள மொபைல் எண்ணை பயன்படுத்தி உள்நுழைந்து இந்த சேவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உள்நுழைவதற்காக இங்கே ஒரு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க, பயனாளர் உள்நுழைவு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதில் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். பதிவு செய்யப்பட்ட பயனாளர், இதுல உங்க பதிவு செய்யப்பட்ட கைபேசி எண்ணை உள்ளீடு செய்து இந்த கேப்சாவை இங்க உள்ளீடு செய்து பதிவு செய்க அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை நீங்க என்டர் பண்ணி வெரிஃபை பண்ணீங்கன்னா உங்க டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். அதுல உங்களுக்கு தேவையான மின்னணு அட்டை தொடர்பான சேவைகளை நீங்கள் விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே பொதுமக்கள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.